அனைவருக்கும் வெற்றி வணக்கம். நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அது மாதிரி 2026 நம்ம விஜயண்ணாவோட ஆண்டு, தமிழக வெற்றி கழகத்தின் ஆண்டு. இது யாராலும் மாற்ற முடியாது. Thanks விஜயண்ணா. என்னோட பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸ், அவங்களுக்கு சொல்லித்தந்த டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. Thank you விஜயண்ணா.
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி 10th நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருந்தேன். நான் கேட்டதுக்காக என்னோட மார்க்கையும் பேரையும் சொல்லி அனௌன்ஸ் பண்ணீங்க. அதுக்கு வார்த்தையால் நன்றி சொல்ல எனக்கு 2 வருஷம் ஆயிருச்சு. வாக்கால நன்றி சொல்ல இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான். 2026 கோட்டையில் விஜய் எனும் நான் என்று அவர் சொல்ல நாங்கள் கேட்க ரொம்பவே ஆர்வமாக இருக்கோம். நன்றி.